தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கடலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் கடந்த இரு தினங்களாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மாவட்டத்தில் உள்ள ஆரணி, செய்யார், போளூர், வந்தவாசி, சேத்துப்பட்டு, களம்பூர், கண்ணமங்கலம் மற்றும் படவேடு ஆகிய பகுதிகளில் உள்ள சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து தற்போது வரை கனமழை பெய்து வருகிறது. தொடர்ந்து நல்ல நள்ளிரவு முதல் முழுவதும் கனமழை பெய்த நிலையில் இன்று காலை வரை தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஆரணி நகரில் பெய்து வரும் தொடர் கனமழையால் இன்று காலையில் கோட்டை மைதானத்தில் நடைபயிற்சி மேற்கொள்ளும் மக்கள் நடைபயிற்சி மேற்கொள்ள முடியாமல் பரிதவித்து வருகின்றனர். ஆரணி நகரில் நள்ளிரவு முழுவதும் பெய்த கனமழை காரணமாக ஆரணி பாளையம், ஆரணி டவுன் உள்ளிட்ட ஆரணி நகர் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் ஆரணி நகர் முழுவதும் இருளில் மூழ்கி கிடந்தது. இதனால் மக்கள் மின்சாரமின்றி பரிதவித்தனர். மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை தொடர்ந்து பெய்யக்கூடும் என்பதால் அனைத்து நீர்நிலை நிறைந்த பகுதிகளில் மக்கள் வசிக்கும் அனைத்து பகுதிகளும் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பொதுப்பணித்துறை சார்பிலும் வருவாய்த்துறை சார்பிலும் தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி பிரகாஷ்.